இலங்கையிலிருந்து இருகாம் இருகாம்னு ஒரு ஆள் கேட்கிறாரு, இணை கற்பிக்கும் இமாமை பின்பற்றி தொழக்கூடாது என்கிறீர்கள். அது கூடாது என்றால் பிதஅத்துகளை செய்து மதுஹபை ஆதரித்து மதுஹபு வழியை பின்பற்றும் இமாம்களை பின்பற்றி தொழலாமா? இவர்களை பின்பற்றி தொழுது இவர்களை நாம் இமாமாக ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிக்க மாட்டானா என்று கேட்கிறார். அதாவது தொழுகையை பொறுத்த வரைக்கும் இணை கற்பிக்கிறவங்களை பின்பற்றி தொழக்கூடாது என்பதற்கு தான் நமக்கு ஆதாரம் இருக்கிறது. பல முறை நம்ம சொல்லி இருக்கிறோம். அப்ப இணை கற்பித்தல்னா என்ன? அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லது அல்லாஹ்வுக்கு மேல இந்த நிலையில வந்து மற்றவர்களை வைப்பார்களே ஆனால் அவங்க வந்து இணை கற்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இணை கற்பித்தல்ங்கிறது. அதே நேரத்தில் ஒருத்தர் வந்து பிதத்தான நல்ல காரியங்கள் நினைச்சு ஒன்று செய்யறாருன்னு சொன்னா அது கண்டிக்கத்தக்க ஒரு குற்றமே தவிர அது நிரந்தர நரகத்துல தள்ளக்கூடிய குற்றம் இல்லை. நரகத்துல தள்ளக்கூடிய குற்றம், நரகத்துல அது கொண்டே தள்ளும். ஆனா பர்மனன்ட் நரகத்துல எது தள்ளும்? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற காரியத்தை ஒருத்தர் செஞ்சால் அவர் நரகத்துக்கு போனார்னு வைங்க, நிரந்தரமா நரகத்துல இருப்பார். அந்த மாதிரி பிரிக்க வேண்டி இருக்கிறது. இப்ப வந்து ஒண்ணு ஒன்னா எடுப்போம். மதுஹபை பின்பற்றாங்க இல்லையா? மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் இணை கற்பிக்கிறாங்களா இல்லையா? இதை முடிவு செஞ்சாதான். விதத்து செய்யறாங்கிறதுனால நீங்க என்ன செய்யக்கூடாது, அவங்கள பின்பற்றக்கூடாதுன்னு முடிவெடுக்க கூடாது. ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு பின்னாடி வந்து சில உமராக்கள், சில தலைவர்கள் வருவார்கள். அந்த தலைவர்கள் தான் பள்ளிவாசல்ல தொழுகையும் நடத்துவார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா தொழுகையை ரொம்ப நேரம் தாழ்த்தி அவர்கள் தொழுவார்கள். அப்படி தொழுவார்களே ஆனால் நீங்கள் உரிய நேரத்தில் தொழுது விட்டு அவர்கள் தொழுவும் போது அதுலயும் போய் தொழுது கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப நேரம் கடத்தி தொழுவது வந்து ஒரு பிதத்து தான். அந்த பிதத்து செய்யற அந்த ஆள் நீங்க முதல்ல நீங்க தனியா டயத்துக்கு தொழுதுருங்க, முன்னேரத்திலேயே லேட்டா தொழுவிக்கிறாங்க இல்லையா, அதுலயும் போய் நீங்க சேர்ந்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நபிலாக உபரி தொழுகையாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? அந்த பிதத்தான காரியத்தை செய்கிற ஒரு ஆளை பின்பற்றுவதற்கு நமக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அந்த தொழுகையில் பிதத்து இருக்கக்கூடாது. தொழுகையில் அவர் பின்பற்றக்கூடிய வகையில் நமக்கு பிதத்து இருக்குமேயானால் அதுல வந்து நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி வந்துடும். அப்படி ஃபாலோ பண்ணாத வகையில அவர் அளவில் பிதத்து செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாரேயானால் அவரை பின்பற்றி தொழுவது நமக்கு என்ன இல்லை, எந்த வகையிலையும் நமக்கு தடை கிடையாது. ஆனா இணை கற்பிக்கிற ஆளை வந்து பின்பற்றக்கூடாது. இப்ப மதுஹபை பின்பற்றக்கூடிய ஆட்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவங்கள நீங்க ரெண்டு வகையாக நீங்க அவங்களை பிரிக்க வேண்டியிருக்கிறது. மதுஹபை பின்பற்றக்கூடிய உலமாக்களா இருந்தாலும் சரிதான், பொதுமக்களாக இருந்தாலும் சரிதான், அவங்க எல்லாம் என்ன செய்யல, இரண்டு நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். எப்படி இரண்டு நிலை? ஒரு சாரார் இருக்கிறார்கள், quran ல இன்னதுதான் இருக்கு என்று தெரிந்தாலும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இன்னதுதான் என்று தெரிந்தாலும், அதுக்கு மாற்றமாகத்தான் இந்த மதுஹபில் இருக்கிறது என்று தெள்ள தெளிவாக எடுத்து காட்டப்பட்டாலும் அவங்க சொல்லுவாங்க, quran ல இருந்தால் நான் பின்பற்ற முடியாதியா, ரசூல்லா சொன்னாலும் பின்பற்ற முடியாது, இமாம் சொன்னா பின்பற்றுவேன், அதனால நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லை என்று பேசக்கூடியவர்களையும் நாம சந்திச்சிருக்கிறோம். அதாவது quran ல அல்லாஹ் ரசூல் சொன்னாலும் கேட்க முடியாது, இமாம் சொன்னா தான் கேட்பேன் அப்படிங்கிற நிலையில அவர்கள் பேசுவார்களே ஆனால் இவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு ஈக்குவலா அல்ல, அல்லாஹ் ரசூலுக்கு மேல கொண்டு யாரை வச்சு விட்டாங்க, இமாம்களை வைத்து விட்டார்கள். இந்த மாதிரியான சிந்தனையும் இந்த மாதிரியான போக்கும் இந்த மாதிரியான வாதமும் இந்த மாதிரியான பேச்சும் யாராவது செய்வார்களேயானால் இவங்களெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்கள் தான். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது மாதிரியான ஆட்களை என்ன செய்ய முடியாது, பின்பற்ற முடியாது, பின்பற்ற கூடாது. ஏன்னா இணை கற்பிச்சுட்டாங்க. அதே நேரத்தில் மதுஹப் பின்பற்றக்கூடிய சில பேர் இருக்கிறார்கள், அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, மதுஹபுல உள்ளது quran ஹதீஸ்ல உள்ளது அவங்க சொல்றாங்க, quran மாத்தமாவெல்லாம் ஒண்ணு ஒண்ணு கிடையாது, quran ஹதீஸ வந்து எங்களுக்கு விளங்க இல்ல, அவங்க கொஞ்சம் நல்லா விளக்கி எடுத்தாலும் புரிஞ்சு சட்டத்தை சொல்றாங்க, அது quran ஹதீஸ் அடிப்படையெல்லாம் இருக்குது என்று நினைத்து கொண்டு மதுஹபை பின்பற்றுவார்களே ஆனால் அந்த குற்றம் அவர்களுக்கு இருக்கிறது. சிந்திக்காம பின்பற்றுறதுனால அதுக்குரிய தண்டனை இருக்கிறது. அது இணை கற்பித்தல் ஆகுமா? அது நிரந்தரமான நரகத்தில் கொண்டே தள்ளுமான தள்ள, நரகத்துல தள்ளும். ஏன் நீ சிந்திக்கல? எத்தனையோ பாவங்கள் நரகத்துல தள்ளுமா இல்லையா? இணை கற்பித்தல் மட்டும் நரகத்துல தள்ளாது, பாவங்களும் நரகத்துல தள்ளும். இணை கற்பித்தல் வந்து நிரந்தர நரகத்துல தள்ளும். மற்ற பாவங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு தண்டிச்சுட்டு பிறகு சொர்க்கத்துக்கு வர்ற மாதிரியான முறையில தள்ளும். இப்ப இவர் வந்து மதுஹபை பின்பற்றாரு, ஏன்பா இப்படி செய்யற, ஏன் தொப்புள்ள கை கட்டுறேன்னு கேட்கணும். அது வந்து மதுஹபுல இருக்குது. இல்லப்பா ஹதீஸ்ல இப்படித்தான் இருக்கு, இல்ல இமாம்கள் ஹதீஸ் இப்படித்தான் சொல்லியிருப்பாங்க, எங்க இமாம் அறிவாளி தான், அவரும் ஹதீஸ்ல உள்ளபடிதான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு நினைத்து கொண்டு அதை பின்பற்றுவார்களே ஆனால் அவங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தாங்கன்னு சொல்ல முடியாது. மதுஹபை ஏத்துக்கிறாங்க, மதுஹபுல உள்ளது quran ஹதீஸ்ல உள்ளதுதான் அதுல இருக்கும். இது பொதுமக்களுடைய நிலைமை இப்படித்தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ஆலிம்கள்ல தான் quran உக்கு மாத்தமா இருந்தாலும் நாங்க மதுஹபை தான் பின்பற்றுவோங்கிற கூட்டம் இருக்குமே தவிர, பொதுமக்கள் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, quran ஹதீஸ்ல உள்ளது விளக்கி அவங்க சொல்றாங்க, விளக்கி சொன்னது கிடையாது, விளக்கி சொல்லாத நிறைய இருக்கிறது. அவங்க நினைக்கிறார்கள் quran ஹதீஸ்ல உள்ளதை விளக்கித்தான் சொல்றாங்க, அதனால நம்ம பின்பற்றலாம். இப்ப இவங்களை இணை கற்பித்தல ஆக்க முடியாது. அப்ப அந்த மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களை ரெண்டு வகையாக பிரிக்க வேண்டும். quran சொன்னாலும் கேட்க முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்கள், மதுஹபுல உள்ளதும் quran ஹதீஸ்ல உள்ளதுதான் என்று சொல்லக்கூடியவர்கள் அறிவினர்கள், தப்பான வழியில் செல்பவர்கள், ஆனால் இணை கற்பிப்பவர்கள் இல்லை. எப்ப இணை கற்பிப்பவர்கள் இல்லைன்னு ஆகிவிட்டதோ அவங்களை பின்பற்றுவதில் மேற்று கிடையாது. அதே நேரத்தில் வந்து அவங்களை பின்பற்றுதல் என்பதில் கூட பிரிச்சு பார்க்க வேண்டும். எப்படி அவர் தொப்புள்ள கை கட்டுறான்னு வைங்க, நீங்க நெஞ்சில கை கட்டினீங்கன்னா அது உங்களை தடுக்க போறது இல்லை, அதனால நமக்கு ஒரு குழப்பம் வரப்போறது இல்லை, நம்ம சுண்ணத்துப்படி செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா சுபுகுல குணுத்து வர்றாருன்னு வைங்க, அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, இமாம் தனியா நிக்கணும், ஒண்ணு சேரணும் இல்லாட்டி பிரியணும்னு வரும். இப்ப அந்த நேரத்துல நீங்க தனித்து நிக்க வேண்டிய ஒரு நிலை வரும் பொழுது அது மாதிரியான அந்த தொழுகைக்கு உள்ளேயே பிதத்தை திணிச்சு அதை நீங்களும் செய்யற மாதிரி வறுமையானால் அதுல வந்து பிதத்தை நீங்க செய்யற மாதிரி வர்ற காரணத்தினால அது மாதிரியான ஆட்களை பின்பற்றக்கூடாது அது மாதிரியான நேரங்கள்ல. மற்றபடி வந்து அவர் தொழுகிற நேரத்தில் அவர் அவர்படி தொழுதுட்டு போறாரு, நம்ம தொழுகையை சுன்னத்துப்படி செய்ய முடியும் என்று இருக்கும். அவர் ஆமீன் சொல்ல மாட்டேங்கிறாரு, நம்ம ஆமீன் சொல்ல முடியும், அழகா செஞ்சுட்டு போயிடலாம். இது ஒரு மேட்ரு கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த மௌலுது ஓதுற கூட உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். மௌலுது ஓதுறாங்க, மௌலுது ஓதுறால கூட ரெண்டா பிரிக்கலாம். ஏன்னா ஆலிம் சாக்கள்னு சொல்றோம், எல்லாருக்கும் அர்த்தம் தெரிஞ்சா ஓதுறாங்க கிடையாது. மௌலுது ஓதுறது என்ன? மௌலுதுல அப்பட்டமான சிறுக்கு இருக்கிறது, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை வந்து சிறுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆதரிக்கக்கூடிய மௌலவிகளும் இருக்கிறார்கள். எப்படி? ரசூலுல்லாஹ் தான் பாவத்தை மன்னிப்பவர்னு வருமா? என்னப்பா இப்படிலாம் இருக்க, ஏன் மன்னிக்க மாட்டாங்க? மன்னிப்பாங்க, ரசூலுல்லாஹ்க்கு மன்னிக்க முடியும் இப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு மௌலுது ஓதுற கூட்டம் இருக்கிறது. இவன் அப்பட்டமா சிறுக்கு வைக்கிறான். இன்னொருத்தர் இருக்கிறான், அரபி, அவனுக்கு அர்த்தம் தெரியாது, ஏழு வருஷம் மாரசால இருந்திருப்பான். அவன் என்ன சொல்லுவான், ஆஹ் நீங்க பாவத்தை மன்னிப்பவர்னா வந்து ரசூலுல்லாவை அடிச்சிருப்பாங்கல்ல, ரசூலுல்லாவை திட்டிருப்பாங்கல்ல, அந்த பாவத்தை ரசூலுல்லாஹ் மன்னிச்சாங்கல்ல, அதைத்தான் சொல்றோம், எங்க பாவத்தை மன்னிப்பாங்கன்னு நாங்க சொல்லலைங்கிறான். அப்ப அந்த அர்த்தம் இல்லாட்டா கூட அவன் மனசாட்சிப்படி அவன் என்ன நினைக்கிறான், ரசூலுல்லாஹ் பாவத்தை மன்னிக்க மாட்டாங்க, அவங்க காலத்துல அவங்களை யாராவது திட்டியோ பேசியோ இருந்தால் அதைத்தான் மன்னிப்பாங்க, அதைத்தான் நாங்க இதுல சொல்றோம் அப்படி நினைத்தானே ஆனால் அவன் ஒரு அறிவீனன் என்று சொல்ல முடியுமே தவிர, விவரம் இல்லாதவனா இருக்கான்னு சொல்ல முடியுமே தவிர, ஒரு பிதத்தை செய்கிறான் என்று சொல்ல முடியுமே தவிர, இப்படி சொன்ன பிறகு அவன் எப்படி இணை கற்பித்தவன் சொல்ல முடியும்? இதான் அதுக்கு அர்த்தம்னு அவன் தப்பா வழங்கி கொண்டானே. ஆனால் நம்மள்ட்ட ஒருத்தன் வர்றான், சைனா பாஷையில வந்து அல்லாஹ் இல்லைன்னு சொல்லி தர்றான், நீங்களும் சொல்லிவிட்டீங்க, நீங்க இணை கற்பிச்சது ஆகுமா? அர்த்தம் தெரியலையே உங்களுக்கு. அப்ப அர்த்தம் தெரியா பொதுமக்கள்லாம் அப்படித்தான். பொதுமக்கள்லாம் மௌலுது ஓதுறாங்களே, அவங்களே ரெண்டு வகையா பிரிக்கணும். இந்த கொள்கையை நம்பிக்கொண்டு மௌலுது ஓதுறவன் இருக்கிறான். எந்த கொள்கைய? அவுலியாட்ட கேட்கலாம், ரசூல்லாட்ட கேட்கலாம், மௌலுது ஓதுன அந்த சபைக்கு வருவாங்க, அவங்கள்ட்ட துவா செய்யலாம், கோரிக்கையை வைக்கலாம், அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க என்று நினைத்து கொண்டு மௌலுது ஓதுவார்களே ஆனால் அவர்கள் இணை கற்பிக்கிறார்கள் என்பதற்காக அவங்களை பின்பற்ற முடியாது. அதே நேரத்தில் மௌலு மௌலுதுல என்னங்க ரசூலுல்லாஹ் சும்மா பாராட்டுற வேற ஒண்ணும் இல்லைங்க, அல்லாதாங்க எல்லாமே, ரசூலுல்லாஹ் சும்மா புகழ்றோம்ங்க, இது தப்பாங்க அப்படின்னு சொன்னானே ஆனால் அது வந்து தப்பான ஒரு பிதத்து செய்கிறான் என்று அவனை எடுத்துக்கொள்ளணுமே தவிர, அதுவும் குற்றம் அதுவும் நரகம் என்று எடுத்துக்கொள்ளணும் தவிர, அது இணை கற்பித்து நிரந்தர நரகத்துக்கு போவான்னு எடுத்துக்கொள்ள முடியாது. விளங்கி அதை ஒத்துக்கொண்டு ஆமா அதுல உள்ள கரெக்ட் தான், அப்படி செய்யலாம், அவங்க பிள்ளைய தருவாங்க, அவங்க செல்வத்தை தருவாங்க, அவங்க மௌத்தா போகல, இந்த சபைக்கு வருவாங்க, இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையோட இருக்கிறவனா இருந்தால் அவன் மௌலுது ஓதும் போதுதான் என்னவாக இணை கற்பித்தல்ங்கிறது வரும். இப்படி எல்லா வகையும் நீங்க என்ன செய்யணும், தெளிவா இருக்கணும். அதாவது இல்லா அன்தரவு குஃப்ரன் பவாஹன் இந்த கும் மினல்லாஹி புர்ஹானும், தெல்ல தெளிவாக அல்லாவிடமிருந்து சான்று இருந்து சான்று இருக்கக்கூடிய குஃபுரை கண்டாலே தவிர அந்த கெட்ட தலைவர்களுக்கு எதிராக நீங்கள் யுத்தம் செய்யாதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனால இந்த இணை கற்பித்தல்னு சொல்வதாக இருந்தால் தெல்ல தெளிவா, சாதாரண குற்றம் கிடையாது இது. இதை ஒருவர் மீது சுமத்துவதற்கு என்ன இருக்கணும், தெல்ல தெளிவா டிக்ளேர் பண்ணி நீ இந்த மாதிரி சொல்றியடா, இந்த அர்த்தத்தெல்லாம் சொல்றியான்னு அவன்கிட்ட கேட்கணும். ஆமா இந்த அர்த்தத்தெல்லாம் சொல்றேன்னு சொன்னா தான் அவன் இணை கற்பிக்கிறான். இல்ல அந்த அர்த்தத்துல சொல்லலங்கண்ணா, எனக்கு தெரியாது அல்லாட்ட தான் வணங்கணும்னு அந்த அர்த்தம் கிடையாது, சும்மா ரசூல்லா நாங்க பாராட்டணும் வேற ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொன்னானேயானால் அவனை இணை கற்பித்ததுல நம்ம தள்ளிடக்கூடாது. அதே நேரத்துல அவன் செய்யற தப்புங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதுவும் நரகத்தில் அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நரகத்தில் சேர்க்கும் என்பதில் என்ன இல்லை, மாற்றுகிறது கிடையாது.